பொல்லா அரக்கன்னா நல்ல அரக்கன் இருந்தா தானே பொல்லா அரக்கன். ஆமா, விபீஷணன் நல்ல அரக்கன் இருக்கானே. பொல்லாவரக்கன்னு அண்ணனை சொன்னா நல்ல வரக்கன்னு தம்பியை சொல்லிக்க வேண்டியதான். அரக்கனா பிறக்கிறது தப்பு இல்லை, பொல்லா அரக்கனா இருக்கிறதா தான் தப்பு. அசுரனே இருக்கட்டுமே, பிரகலாதன் நல்ல அசுரன், ஹிரண்யகசிபு பொல்லாத அசுரன், விபீஷணன் நல்ல அரக்கன், ஆனா ராவணன் பொல்லாவரக்கன். பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய். ராமனுடைய புகழ நன்னா உலகம் முழுக்க பாடணும். கிள்ளி களைந்தான் ஆண்டாள் பாட்டு. அது என்ன சுவாமி இவ்வளவு பெரிய சண்டை போட்டிருக்கார் ராமன், ஏதோ ஆண்டாள் கிள்ளி களைந்தான்ங்கிறா. எல்லாம் செடி கொடியெல்லாம் நிறைய வளர்ந்துருக்கா. ஆரோர் முதலாளி அப்படி பக்கத்துல போயிருந்தார். ஒரு சின்ன இலையில பூச்சி பட்டிருந்தது. அப்படி கிள்ளி கீழே போட்டார். ஏன்னா அந்த பூச்சியை விட்டுட்டா செடி வீணாப்படும். அதனால ஒரு இலையை மட்டும் கிள்ளி கீழே போட்டார். பக்கத்துல இருக்கிறவெல்லாம் பார்த்து, என்ன வீரம் என்ன வீரம், எங்க முதலியாளையா கொண்டு இந்த செடி எல்லாத்தையும் கிள்ளி போட்டார், ஒரு பூச்சியை என்னமா ஜெயிச்சுட்டார் பத்திலா அப்படின்னு ரொம்ப கைத்தட்டல் கொண்டாட்டம், ஒரே கூட்டம் போட்டா. ஏதோ பூச்சிப்பட்ட செடியை கிள்ளி கீழே போட்டார்னா இதுக்கு போய் இத்தனை தூரம் பேசிட்டு கீழே. அதே போலத்தான் ராமன். ராமனை பொறுத்த வரைக்கும் ராவணனை அழிச்சதுங்கிறது பூச்சிப்பட்ட இலைய கிள்ளி போட்டா மாதிரி. அதனாலதான் கிள்ளி களைந்தானே கீர்த்திம பாடி போய். எங்களுக்கெல்லாம் பெருசா இருக்கேன்னால் ஆண்டாளுக்கு தன் கணவனுடைய பிரபாவம் தெரியும். அதனாலதான் தைரியமா பேசிக்கிறா கிள்ளி களைந்தானேன்னு. பத்னிக்கு எப்பவுமே தம் பர்த்தா ஓஹோன்னு என்னென்னமோ பண்ணக்கூடியவர்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படிதான் நடக்க போறாராங்கிறது தெரியாது. ஆனா ஏதோ அந்த மாதிரி நம்புறாளோ இல்லையோ, அது ராமன் விஷயத்துல நம்பினா வாஸ்தவம், நம்ம விஷயத்துல நம்பினா நடக்குமா? பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமைனால் ராமனுடைய வீரத்துக்கு தோற்காதவர் இல்லை, பண்புக்கு தோற்காதவர் இல்லை. முதல்லேந்து கடைசி வரைக்கும் இத்தனை குணங்களோட ராமன் இருந்திருக்காரே, ஊரையே ஜெயித்திருக்காரே, உலகத்தையே ஜெயிச்சிருக்காரே. அதுக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. சத்தேன லோகான் ஜெயதி தீனான் தானேன ராகவஹா குருன் சுஷ்ரூஷயா யுதி சாத்திரவான் தனுஷாயுதி சாத்திரவான். ஒரு இடம் சொல்றேன், நம்ம ஆச்சாரியர்கள் காலத்திலே இந்த சரித்திரம் நடந்தது. ஒரு அரசன் இருக்கார். அவரிடத்துல ஆச்சாரியர்கள் 2 பேர் வந்திருக்கா. அரசனுக்கு இந்த ஸ்லோகத்துல ஒரு சந்தேகம். ராமாயண ஸ்லோகத்துல அரசர்களுக்கெல்லாம் ஆசை இருக்குமா சுவாமின்னால், அந்த நாள் அரசன், இப்ப இல்லை, இப்ப இருக்கிறவா ராமாயணம்னு கண்டாலே பிடிக்கலன்னு விடுவா. அந்த நாள் அரசனா இருந்ததுனால ராமாயணத்தை ஆதாரமா கொண்டுதான் நாட்டே ஆண்டு இருக்கணும் போல் இருக்கு. இருக்கட்டும், அவருக்கு இந்த ஸ்லோகத்துல ஒரு சந்தேகம். சத்தேன லோகாஞ்சயத்தின்னு இருக்கு. ராமன் மனுஷன் மனுஷன் விடாம தன்னை பிரகடனப்படுத்தின்னு இருக்கார். அதே போல சொல்லவும் சொல்லியிருக்கார், யாரு தன்னை தேவதேவன் நாராயணன் சொன்னாலும் கிடையாதுன்னு விடுவார். அகம்போ பாந்தவோ ஜாத்தா, கண்ணனும் சரி ராமனும் சரி, நான் உங்களுக்குள்ள ஒருத்தன், மனுஷர்களுக்குள்ள ஒருத்தனை எடுத்துங்கோ, என்ன தேவதேவன்லாம் பார்க்க வேண்டாம் என்றே பிரகடனப்படுத்தியிருக்கா. அப்படி இருக்குச்சு இவ்வளவு தூரம் ராமன் மனுஷனா பிறந்து மனுஷனா வளர்ந்தெல்லாம் இருந்திருக்காரே, ஆனா ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்துட்டாரே.
ஜடாயு மகாராஜர் சீதையை ரட்சிப்பதற்காக சண்டையிட்டார். ராவணனுடைய சந்திரஹாசம்ங்கிற வாளால் அடிபட்டார், விழுந்துட்டார். குத்துயிரும் கொலையுருமா இருக்கார். ராமன் தொட்ட உடனே அவருக்கு உயிர் பிரிஞ்சு போச்சு. எடுத்து தம் மடியில வச்சுட்டு ரொம்ப நேரம் அழுது அரைச்சி விட்டு லக்ஷ்மணனை கூப்பிட்டு வந்து செதையை மூட்டி, அதுக்கு செதை மூட்டி மோட்சத்தையே கொடுத்துட்டார். மயாத்வம் சமனுஜாதா கச்சலோகான் அனுத்தமான் ஆகிதாக்னேஷ்ச யாகதி யாகதிர் யஜ்ஞசீலானாம் ஆகிதாக்னேஷ்ச யாகதி. யஜ்ஞசீலர்களுக்கெல்லாம் எந்த சிறந்த ஸ்தானமோ, ஆகிதாக்னிகளுக்கெல்லாம் எந்த சிறப்பான ஸ்தானமோ, ஜடாயு நான் உன்னை அனுமதிக்கிறேன், அந்த ஸ்தானத்துக்கு நீ போ அப்படின்னு கொடுத்துட்டாரே. எப்படி கொடுத்தார்? மனிதனான ராமன் முக்தி அளித்தது எப்படி? இதுதான் அந்த அரசனு கேள்வி. அவர் கேட்டுட்டார். யாரோ ரெண்டு பேர் ராஜாவை பார்க்க வந்திருக்கா. திரும்பி அந்த அலுவலை கவனிச்சார். இந்த ரெண்டு பேர் ஆச்சாரியர்கள் பேசிக்கிறா. கேள்வி நன்னாத்தான் கேட்டார். எப்படி பதில் சொல்றது? எப்படி ராமன் மோட்சம் கொடுத்தாருன்னு? சரி சுவாமி கொடுத்தார், இந்த மட்டும் கொடுத்தாரோ இல்லையோ இப்படின்னு முடிச்சுடலாம். ஆனா அப்படி அவர்கள் பதில் சொல்லலை. இந்த ஸ்லோகம் இருக்கு பாருங்கள். சத்தியேன லோகாஞ்சயதி, தன்னுடைய சத்திய வாக்கியத்தாலே லோகங்களை ராமன் ஜெயித்திருக்கிறாருங்கிறது. லோகாஞ்சயதி. முதல் நாளே ஒரு விஷயம் சொன்னேன், பகுவச்சனம் இருக்கு. நேற்றுக்கு பார்க்கச்சே கூட ஆபதாம பகர்த்தாரன் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம், இந்த லோகத்தை எல்லாம் பெருமாள் ரட்சிக்கிறார்னால் யாவத் ஸ்தாஸ்யந்தி கிரயா சரிதச்ச மகீதலே தாவத் ராமாயண கதா லோகேஷு பிரச்சரிஷ்யதி. ராமாயண கதை லோகத்தில் இல்ல, லோகங்களில். எல்லா லோகத்தில்னா வைகுந்தத்துல கூட ராமாயணத்தின் பிரபாவம் இருக்கும். சத்தியலோகத்துல 100 கோடி ஸ்லோகத்தோட ராமாயணம் இருக்குன்னு பார்த்தோம். அதே போல இங்கேயும் சத்தியேன லோகான் ஜெயதி, ராமன் தன் சத்தியம் பேசுதலால் உலகத்தை ஜெயித்திருக்கிறார்னு சொல்லல, அனைத்துலகங்களையும் ஜெயித்திருக்கிறாருங்கிறது. அப்படின்னா ஸ்ரீமன் நாராயணனா இருந்தவர் மோட்சம் கொடுக்கலையா? சத்தியம் பேசி சத்தியம் பேசி மனித ராமனா இருந்தே உண்மை பேசி வைகுந்தத்தையும் தன் வசத்துல வச்சுருக்காருன்னு ஸ்லோகம் சொல்றது. இவர் பேசின உண்மைக்கு இந்த லோகம் மட்டும் பரிசு இல்லை, வைகுந்தமும் இவர் கைப்பட்ட வஸ்து. என்கிட்ட ஒண்ணு இருக்குன்னா நான் யாருக்கு வேணா தான் கொடுப்பேன். அது இந்த லோகத்தை இருந்தா இந்த லோகத்துல கொடுக்க போறேன், அந்த லோகமா இருந்தாலும் அதையும் கொடுக்க போறேன். சத்தியேன லோகாஞ்சயதி. ஆக ராமன் மனிதனாக இருந்தே மோட்சத்தையும் கொடுத்திருக்கிறார். தீனான் தானேன ராகவா குருன் சிஸ்ரூஷையா, ஒவ்வொருத்தர ஒவ்வொன்ன வச்சு ஜெயிக்கிறார். சத்தியத்தினால லோகங்களை ஜெயிச்சுட்டார். தீனர்களை எல்லாம் தானத்தாலே ஜெயிப்பார். தீனமா போய் கையேந்தினோம்னா என்ன வேணா தானம் கொடுத்துட்டு வரோம். தீனான் தானேன ராகவா குருன் சுஷ்ரூஷையா, குருக்களை எல்லாம் போய் தொண்டு செய்து தொண்டு செய்தே கவர்ந்துடுவரோம்.
இமௌஸ்ம முனிசார்தூல கிங்கரவ் சமுபஸ்திதவுன்னு ஸ்லோகம். விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணர்கள் அழைச்சின்னு போனார். கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காகத்தான் கூட்டின்னு போனார். ஆனா சொன்னது யாக சம்ரக்ஷணத்துக்குன்னு சொல்லி அழைச்சின்னு போயிட்டார். வசிஷ்டருக்கு உண்மை புரிஞ்சு போச்சு. கவலைப்படாதியான் தசரதா, கொடுத்து அனுப்பிச்சிரு, எல்லாம் உன் பிள்ளைகளுடைய நல்லத்துக்கு தான் விஸ்வாமித்திரர் கூட்டின்னு போனார், கல்யாணத்துக்குன்னு அவர் சொல்லலை. அதை மட்டும் சொல்லாம எல்லாம் தவபுத்திர ஹிதார்த்தாய, உன் பிள்ளைனுடைய நல்லத்துக்காகத்தான் கேட்கிறார் விஸ்வாமித்திரர், அனுப்பிச்சு விட்டுடுன்னுட்டார். சரின்னு ராமனு லக்ஷ்மணனும் கூட கிளம்பிட்டான். 6 நாள் யாக சம்ரக்ஷணம் முடிஞ்சு போச்சு. மாரீசன் சுபாகுவை கொன்னுட்டார், மாரீசனை ஓட்டி விட்டுட்டார். சண்டையெல்லாம் முடிஞ்சுட்டு புறப்படணும். அவர் வடக்கு நோக்கி போறார். நான் மிதிலா தேசத்துக்கு போறேன் ராமா, என் காரியம் முடிஞ்சுது, நீ வந்த காரியமும் முடிஞ்சுது, நீ திரும்பி உன் ஊருக்கு போலான்னு விட்டார். ராமன் கேட்கிறார், உம்ம காரியம் முடிஞ்சுது, என் காரியம் எங்க முடிஞ்சுது? உம்ம காரியத்தை காப்பாத்தி விட்டாச்சு, இனிமே தானே நான் போய் சீதையை கல்யாணம் பண்ணிக்கணும்னா சரி வர்றதானா வான்னார். அப்ப ராமன் கை கூப்பிட்டு சொல்றார், இமௌ ஸ்ம முனிசார்தூல கிங்கரௌ சமுபஸ்திதௌ. நானு லக்ஷ்மணனை எதுக்கு தெரியுமா எங்க அப்பா அனுப்பிச்சு வச்சிருக்கார்? நீர் என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு, நீர் சொல்ற அன்னி வரைக்கும் கைங்கரியம் பண்றதுக்கே எங்களை அனுப்பிச்சு வச்சிருக்காருன்னு ராஜகுல திலக்கம் சக்கரவர்த்தி திருமகன் சொல்றார். ஒண்ணுமில்லாத ஒரு சன்னியாசியை பார்த்து, அவரே ஏதுமில்லே, அங்கங்க காட்டுல போய் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கியிருக்கார். அவரிடத்துல 2 பேரும் கை கூப்பிண்டு தேவரீருக்கு கைங்கரியம் பண்றதுக்காக வந்திருக்கோம், எத்தனை நாள் கைங்கரியத்தை ஏற்றுக்கணுமோ செய்கிறோம்னால் அதைத்தான் நல்லவர்களை தீனான் தானேன ராகவஹா குருன் சுஷ்ரூஷையா, குருக்களை எல்லாம் சுஷ்ரூஷ பண்ணியே ஜெயிச்சிருவார். தனுஷாயுதி சாத்திரவான், சத்ருக்களா இருந்தா கையில பிடிச்சிருக்கிற வில்லு அம்பால் ஜெயிக்கிறார். சத்ருக்களை வில்லால் ஜெயிப்பார். ஆச்சாரியர்கள் குருக்களை சுஷ்ரூஷை பண்ணி ஜெயிப்பார். தீனர்களாக இருந்தால் தான் தானத்தாலே ஜெயிப்பார். லோகங்கள் அத்தனைய சத்தியத்தாலே ஜெயித்து வைத்திருப்பார். சத்தியேன லோகான் ஜெயதி தீனான் தானேன ராகவா. இப்படி எம்பெருமான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணத்தை வச்சிருக்கார், அதனால் ஜெயிக்கிறார். இவருக்கு இந்த குணம் எல்லாம் எங்கேருந்து வந்தது? ஓ, யாரானு கொடுக்கணுமா சுவாமி? அவர்கிட்டயே அந்த குணம் இருக்காதானால் இருக்கு. தாராளமா சுவாபாவிகமா பெருமானிடத்துல எல்லா குணங்களும் உள்ளன. முதல் நாளே பார்த்தோம், அகிலகேய பிரத்தனீக கல்யாணீக தானனா இருக்கார். எல்லா குற்றங்களுக்கும் எதிராக இருப்பார், அனைத்து நல்ல பண்புகளுக்கும் இருப்பிடமாக இருப்பார். மூணையும் பிரிச்சு முதல் நாள் பார்த்தோமா? அந்தந்த குணத்தை தான் இப்ப மெதுவா விளக்கமா விண்ணப்பிச்சுன்னு வரேன். அதோட நீங்க பொருத்தி பார்த்து கொள்க. இந்த குணங்கள் எல்லாம் பெருமானிடத்திலேயே குடிகொண்டிருக்கே, எங்கிருந்து வந்தது? இப்படி இருக்கணும் சுவாமி. அவர் சூரிய குலத்தில் அவதரித்தாரா? அங்கேருந்து வந்திருக்கலாம். இக்ஷ்வாக்கு வம்சத்தில் அவதரித்தாரா? அதனால இருக்கலாம். ககுத்ஸ்தன்கிற ராஜாவுக்கு பிறந்தாரா? காகுத்தன், அதனால இருக்கும். ரகு மகாராஜாவினுடைய வம்சத்துல வந்தாரா? ராகவன் பேர், அதனால இருக்கும். ராமனுக்கு ராகவன்கிற பேர்ல ஒரு மிதமிஞ்சி ஆசை, ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட அகங்காரம்னு சொல்லலாம். நாம் ரகுகுலத்தில் பிறந்திருக்கிறோம், இக்ஷ்வாகுலத்தில் பிறந்திருக்கிறோம். ரகுகுலத்துல பிறந்தாலே யாரு தீனனா வந்தாலும் உதவியே ஆனமா.
அதுதான் ரகுவனுடைய சட்டம். நான் ரகுகுலத்துல பிறந்திருக்கேன்னா ஒத்தரையும் கைவிட்டு விடவே மாட்டேன்னு உறுதியோடு ராமன் இருந்தார். காகுத்தன்னு தமிழ்ல பேர், ககுத்ஸ்த, காகுத்ஸ்த சம்ஸ்கிருதத்துல பேர். காகுத்தன், கண்ணனும் வாரானால் காகுத்தனும் வாரானால். நம்மாழ்வார் நாயிகா பாவத்தோட அழறார். கண்ணன் வர வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டானே, நீ சாயங்காலம் 6:30 மணிக்கு ஒரு இடத்துல என்ன நிற்க சொல்லியிருந்தான், வரவே இல்லை. கண்ணனும் வாரானால். அவரே சமாதானப்படுத்திட்டார். இவர் என்னைக்கு சொன்ன நேரத்துக்கு வந்திருக்கார். இவர் எல்லாரையும் ஏமாத்துறதுதான் வேலை. என்னை இங்க 6:30ன்னு சொல்லச்சு, அங்க 6:32க்கு ஒருத்தர் நிற்க சொல்லியிருப்பார். அதனால அவர் வரலே, நான் கவலைப்பட முடியாது. கண்ணனும் வாரானால். ஆனா ராமன் வரேன்னு சொல்லிட்டு வராம இருந்துட்டாரு. அதுதான் என்னால ஜீரணிக்கவே முடியல. காகுத்தனும் வாரானால், கண்ணனும் வாரானால், காகுத்தனும் வாரானால். நான் கண்ணன் வரமாட்டார், ஏமாத்துறதுதான் இயல்பு. ஆனா ராமன் ஏமாற்றவே மாட்டாரே. அவர் போய் ஒரு பெண்ணுக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கார். உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து ஒரு சீதைக்காக அவர் பட்டபாடு எத்தனை, ஆனாலும் வராது போயிட்டாரே அப்படின்னு நம்மாழ்வார் ஏங்குகிறார். எதுக்கு சொல்ல வந்தேன், காகுத்தன் ககுத்ஸ்தன்கிற ராஜாவினுடைய வம்சத்துல பிறந்தார், அதனால காகுத்தன். ரகு மகாராஜா வம்சம், அதனால ராகவன். இருக்கவே இருக்கு தசரதனுடைய குல கொழுந்து தாசரதி. அதுல ஒரு பெருமிதமே ராமனுக்கு. ஆறான்னு ராமன்னு பேரு சொன்னா அந்த பேர்லாம் சொல்லாதீங்க, தாசரதின்னு சொல்லுங்கன்னு வரோம். நீ அவதா தசரதன் தானே ராமன்னு பேர் வச்சார்னால் வச்சார். எனக்கு பிடிச்சது தயரதற்கு மகன் தன்னை அன்னி மத்திலேன் தஞ்சமாகவே வல்லரக்கர் புக்கழுந்த தயரதன் பெற்ற மரதகமணி தடத்தினையே தயரதற்கு மகன் தன்னை எண்ணி மத்திலேன் தஞ்சமாகவே. தசரதனுக்கு பிள்ளேன்னு சொல்லிக்கிறதில் ராமனுக்கு அவ்வளவு ஆனந்தமா. கௌசல்யக்கு பிள்ளையா இருந்திருக்கார், தசரதனுக்கு பிள்ளையா இருந்திருக்கார். அப்ப இதெல்லாம் எங்கேருந்து வந்திருக்கணும்? இந்த குணங்கள் எல்லாம் ராமன் யாரிடத்திலிருந்து பெற்றிருக்க வேண்டும்? தசரதனிடத்திலிருந்து பெற்றிருக்கணும். அதனாலதான் ஆழ்வார் பாசுரத்தில் விடாம சொல்லச்சே தயரதன் தன் குலமதலாய் குலசேகர ஆழ்வார் பாடுறார். மற்ற ஆழ்வார்கள் பாசுரம் தசரதனுக்கு மதலை, தசரதனுக்கு குழந்தை, எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய் தோன்னித்தது முதலா தன் உலகம் புக்க தீரான்னு குலசேகர ஆழ்வாருடைய பாசுரம். எல்லையில்லாத கல்யாண குணங்கள், எல்லையில்லாத சீர் படைத்தவர் தசரதன். எல்லையில் சீர் தயரதன் தன் குலத்துக்கு முதலாக தோன்றினார். எல்லையில் சீர் தயரதன் தோன்னித்தது முதலா கடைசியில தன் உலகம் புக்கதீரா திரும்ப வைகுந்தத்துக்கு போற அளவுக்கு தசரதனுடைய சீர், தசரதனுடைய குணங்கள் அப்பாட்ட இருந்தா பிள்ளைட்ட வருது. அவரிடத்திலேருந்து சொத்தா பெத்துட்டார். அது சரி சுவாமி, அப்பாவுக்கு 4 பிள்ளைகள்னா இருந்தா இவர் மட்டுமா இருந்தார்? தசரதனுடைய சீர் முழுக்க வரணும்னா 4 பேருக்கு வந்திருக்கலாமே. இல்ல, அப்படி வச்சுக்க வேண்டாம். ஒரு பக்கம் தசரதனுடைய சீர், இன்னொரு பக்கம் கௌசல்யனுடைய சீர். கௌசல்யக்கு இருக்கிற குணங்கள்னால் அப்ப ஒருத்தருக்கு தானே.
கௌசல்ய ஒரு பிள்ளை தானே பெத்தா, மற்ற பேர்னாலும் இப்படி பாருங்க, சுமித்ரைக்கு 2 குழந்தைகள். அதனால ஒரு லக்ஷ்மணன் காட்டுக்கு போயிட்டாலும் இன்னொரு சத்ருக்னன் போல, அவ பாடு தேவையில்ல. கைகைக்கு ஒரே பிள்ளை தான், ஆனா அந்த ஒருத்தனும் போல, அதனால அவ பாடு தேவையில்ல. கௌசல்யக்கு ஒரே பிள்ளை, அவனும் விட்டுட்டு போயிட்டானே. அப்ப இருக்கிறதுலே தியாகம் பண்ணதாரு கௌசல்ய தானே. தசரதனுக்கு அப்படி இல்லையே, கூட 2 பேர் இருக்காளே, 2 பேர் காட்டுக்கு போயிட்டாலும் மத்த 2 பேர் உண்டு. அதனால தசரதனுடைய சீர்னு ஒண்ணு சொல்லலாம். இல்ல, கௌசல்யனுடைய குணங்கள் அத்தனையும் தான் ராமனுக்கு சீர். அதுதான் ஸ்திரீ தனமா மாத்திரு தனமா அம்மாவனுடைய சொத்தா கிடைச்சது. இத பல இடங்கள்லையும் பார்க்கலாம். கௌசல்யா சுசுபேதேன புத்திரேண அமித தேஜசா யதாவரேண தேவானாம் அதிதிஹி வஜ்ரபாணினான்னு ஸ்லோகம். ராமன் அவதரிக்கிறார். அதை கொண்டாடுறச்சே வால்மீகி சொல்றார், கௌசல்யா சுசுபேதேன, கௌசல்ய பெத்தாள் தசரதனை நகர்த்தி வச்சுட்டார். அது எப்படி சுவாமி கௌசல்ய பெத்தாள்னா அவளுக்கே பெருமையானால்? ஆமா, அவளுக்கு தான் பெருமை. அதைத்தான் விஸ்வாமித்திரரும் கூறினார். கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திட்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணர்களை எழுப்ப செய்து தானே சொன்னார், கௌசல்யா சுப்ரஜா ராம. ஆனா கார்த்தால 4:15 மணிக்கு அவர் எழுப்ப ஆரம்பிச்சார். மணி 6:15. அந்த ஸ்லோகத்துல இதையே சொல்லிட்டு இருக்காராம், கௌசல்யா சுப்ரஜாக கௌசல்யா சுப்ரஜாக கௌசல்யா சுப்ரஜாக. சுப்ரஜாகனால் நன்கு பெற்றாள்னு அர்த்தம். நல்ல குழந்தை பெற்றாள். இதைத்தான் பெற்ற வயிற்றுக்கு பட்டம் வாங்கி கொடுத்தல்னு சொல்லுவா. ஒவ்வொரு பிள்ளையும் பொண்ணும் அது வாங்கி கொடுக்கணும்.